ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சுவையான சூப்பரான இட்லி சாம்பார் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்துடலாம். இந்த இட்லி சாம்பார் செய்கிறதுக்கு ஒரு 10லேருந்து 15 நிமிஷமே அதிகம்னு தான் சொல்லுவேன். ஏன்னா டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. அதுக்கு ஒரு குக்கரில் பாசிப்பருப்பு சேர்த்துக்கணும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் துவரம்பருப்பு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நான் பைத்தம்பருப்பில் செய்கிறப்ப இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூடவே ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் சேர்க்குறேன். கத்திரிக்காய் வந்து நம்ம எப்போதுமே சாம்பாருக்கு தனி டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் கத்திரிக்காய் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அது கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கும் சாம்பார், அதனால் சேர்க்குறது. காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது முருங்கைக்காய் சீசன் இல்லையா, அதனால் முருங்கைக்காய் சேர்க்குறேன். முருங்கைக்காவும் டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பாரில், இட்லி சாம்பாரில் போடுறப்ப. இப்போ நறுக்கி வச்சுருக்கிற எல்லா காயுமே போட்டாச்சு. இது கூடவே மஞ்சத்தூள் சேர்க்குறேன். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அது கூடவே நம்ம இந்த காயெல்லாம் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். இதில் நான் வேறு எதுவும் ஆட் பண்ணல. தக்காளி வெங்காயம் எதுவும் நான் போடல. உங்களுக்கு தேவைப்பட்டால் தக்காளி வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி அதை சேர்த்து செய்யலை. அப்படியே குக்கரை மூடி ஒரு 2லேருந்து 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. பைத்தம்பருப்புங்கிறனால டக்குன்னு வெந்து வந்துடும். இப்போ இட்லி சாம்பார் பொடி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா மிளகு, ஜீரகம், பட்டை மிளகாய், வர கொத்தமல்லி, அது கூடவே கடலப்பருப்பு, இது மட்டும்தாங்க சேர்க்க போகிறோம். இதை எப்படி வந்து நம்ம அந்த பொடிக்கு வறுத்து எடுக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். வானல் சூடானதும் அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வச்சுருக்கிற அந்த பட்டை மிளகாவை அதில் போட்டுடலாம். பட்டை மிளகாய் நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறம் அது கூடவே நம்ம கடலப்பருப்பு சேர்க்கணும். கடலப்பருப்பு நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறம் ஜீரகம், அதுக்கப்புறம் மிளகு சேர்க்கணும். லாஸ்ட்டாக தான் நம்ம அந்த கொத்தமல்லியை சேர்க்கணும். மல்லி சேர்க்குறப்ப அது நல்லா பொரிஞ்சு வரும். அதனால் நம்ம ஃபஸ்ட்லேயே சேர்த்துட்டோன்னா கருகி போயிடும். கருகுனா அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் பார்த்து பக்குவமாக தாங்க இந்த பொடிக்கு நம்ம வறுத்து எடுக்கணும்.
இதை தனித்தனியாக கூட வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சமாக தானே பொடி ரெடி பண்ண போகிறோம், அதனால் தனித்தனியாக வறுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மெத்தடில் வறுத்தோன்னா நல்லா வறுத்து எடுத்துடலாம். இதெல்லாம் வறுபட்டதுக்கப்புறம் இது கூடவே நம்ம மல்லியை சேர்க்க வேண்டியதுதான். மல்லியை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மல்லி நல்லா பொரிஞ்சு வரும். நம்ம இதை வறுக்கிறப்பே நல்ல வாசமாக இருக்கும். கொஞ்சம் சிம்லேயே வச்சு வறுக்கணும். பாருங்கள், நல்லா வறுபட்டுடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணும் பாருங்கள். கரிஞ்சிடக்கூடாது. கரிஞ்சிடுச்சுன்னா அதோட டேஸ்ட்டே மாறிடும். அவ்வளோதாங்க, இது நல்லா வறுபட்டுடுச்சு. இது அப்படியே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். சாம்பாரை தாளிச்சிடலாம். வானல் சூடு என்னதும் அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றிட்டு இது கூடவே கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட லைட்டாக நீங்கள் ஜீரகம் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு எப்போதும் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது பாருங்கள், விசில் போயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக வந்து சாம்பார் ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். இது அப்படியே நம்ம இது கூட சேர்த்துற வேண்டியது தான். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த சாம்பார் பொடியை ஒரு 2 ஸ்பூன் இதோட நம்ம சேர்த்து ஒரு கொதி கொதித்ததுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு இறக்கணுன்னா சுவையான சாம்பார் ரெடி ஆகிடும். இது டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தாங்க. ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். டெய்லி சட்னி என்ன வைக்கிறது என்ன வைக்கிறதுன்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக இதை மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதில் நீங்கள் தக்காளியும் வெங்காயமும் சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது, வேணுனாலும் செக் பண்ணி பாருங்கள். பசங்களுக்கெல்லாம் கொடுக்குறப்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவே இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இந்த சாம்பார் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி சாம்பார் வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன், பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.